Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையாக கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டில் எழுதியிருக்கிறது. அந்த வார்த்தையை சற்று நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் நம்மை நினைப்பதற்கு நாம் எம்மாத்திரம், நாம் எந்த விதத்திலும் நாம் அருகதை கிடையாது. ஆனால் அவர் நம்மை நினைத்திருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம் அவர் நினைவில் நின்ற மக்கள், தேவனின் நினைவில் நின்று கொண்டிருக்கிற அல்லது தேவனுடைய நினைவில் இருக்கிற மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, கர்த்தரை நம்ப வேண்டும். அதைத்தான் இதே சங்கீதத்தில் மேலுள்ள வசனங்களை வாசிக்கிற போது ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கும். அடுத்தது இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இஸ்ரவேலரே கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரவேலரும் ஆரோன் குடும்பத்தாராகிய தேவனுடைய ஊழியக்காரர்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோர் பெரியோர் யாவரும் கர்த்தரை நம்புகிற நம்பிக்கைக்குள் வரும்போது அவர் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முழுவதும் கர்த்தர் நம்மை அவர் நினைவில் வைத்திருந்தார். எனவேதான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஜீவரட்சணம் செய்து பாதுகாத்து பராமரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை காணும் போகபடியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இன்னும் சில தினங்களுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை நாம் சந்திக்க போகிறோம். அப்படியானால் கருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று எழுதியிருக்கிறது. நாம் தேவனுடைய நினைவில் நின்றால் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று சில வசனங்களை, சில நபர்களுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். எல்கானாவுடைய மனைவி, சாமுவேலுடைய அம்மா அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்றா. அவளுக்கு குழந்தை இல்லை. நாச்சியார் அவமானப்படுத்துகிறாள். அவளுடைய வாழ்க்கையில நிந்தை, குழந்தை இல்லைன்ற நிந்தை, மலடி என்கிற நிந்தை அவளுடைய வாழ்க்கையை வாட்டி வதைக்கிறது. அற்பமாய் எண்ணப்படுகிறாள். மிகுந்த மனவேதனையோடு தெய்வ சமூகத்தில் கண்ணீர் விடுகிறாள். அதை பார்த்த ஊழியக்காரன் ஏ ஏலி கேட்கிறார், என்ன ஏன் என்று சொல்லி அவ அதாவது ஏதாவது மயக்க நிலையில தான் இதை செஞ்சிட்டு இருக்கிறியா, போதையா என்ன என்று சொல்லி கேட்கிறார், ஏதாவது அப்படின்னு கேட்கிறான். அப்போ சொல்ல, இல்லை, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றி விடுகிறாள்.
அந்த அந்த வசனத்தை நீங்கள் அப்படியே தொடர்ந்து வாசிச்சு அந்த பகுதி வேத பகுதி வாசிக்கும் போது ஒன்று சாமுவேல் அந்த ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் கர்த்தர் நினைத்தருளினார் என்று எழுதியிருக்கும். நீங்கள் கவனிச்சு பாருங்க, அந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கிற போது கர்த்தர் நினைத்தருளினார், சாமுவேலை கர்த்தர் தந்தார். எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய நிந்தை நீங்க வேண்டுமானால் கர்த்தர் நம்மை நினைத்தருள வேண்டும். கடந்த ஆண்டு நம்முடைய நிந்தையை அவர் நீக்கினார், அவர் நம்மை நினைத்தருளினார். அடுத்தது நோவாவுடைய கண்கள், நோவா நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிற போது அவன் பேழைக்குள்ளே இருக்கிறான். தேசம் முழுவதும் பேரழிவினால் வாதையினால் அழிக்கப்படுகிறது, ஜலப்பிரளயத்தினால் அழிக்கப்படுகிறது. அவனும் அவனுடைய வீட்டார் மாத்திரம் ரட்சிக்கப்படுகிறார்கள். அந்த டைம் அந்த நேரத்தில் எட்டாம் அதிகாரம் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நோவா நோவாவை கர்த்தர் நினைத்தருளினார் என்று. என்ன அற்புதமான ஆண்டவர்! அப்படியானால் தேவனுடைய நினைவில் நிற்கிற மக்களை மக்களை இந்த உலகத்திலும் பேரழிவிலிருந்து அவர் காப்பாற்றுகிறார். எனவே கர்த்தர் நம்மில் நினைவாய் இருந்ததினால இந்த கொரோனா தொற்றினுடைய பெரும் பாதகத்திலிருந்து நம்மை காப்பாற்றி வைத்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தபோது இந்த அந்த உபத்திரவம், பாடு, நிந்தை, அவமானம், தனக்கு தேசமில்லை, நானூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் வாழ்விலே அவர் சிக்கின்று இருக்கிற போது கர்த்தர் நினைத்தருளினார். மோசே மோசேயை அனுப்பி அவர்களை விடுதலையாக்கும்படி கர்த்தர் நினைத்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது யாத்ராகம் ரெண்டு இருபத்தி ஐந்திலே. எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு பெரிய ஒரு திரள் கூட்டம் அடிமைத்தனத்தில் சிக்கி தவிக்கித்து தன் வாழ்க்கையை கசப்பாக்கி இனி வாழ்வதை விட சாகிறதே நல்லது என்ற எண்ணத்தில் அவர்கள் மூழ்கி கொண்டிருக்கிற போது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அந்த ஜனத்தை நினைத்தருளினார். அவர்களுக்கென்று ஒரு சொந்த தேசத்தை, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கர்த்தர் அவர்களுக்கு வழங்க சித்தமானார். எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தரால் நினைக்கப்படுகிற இன்னும் நான் அநேக வசனங்களை சொல்ல முடியும். ஆனால் இந்த மூன்று வச மூன்று வேத பகுதி போதும் என்று எண்ணுகிறேன். தேவனால் நினைக்கப்படுகிற மக்கள் நிந்தை நீ நிந்தை நீங்கி அவர்கள் சமாதானத்தை காண்கிறவர்கள். தேவனால் நினைக்கப்படுகிற குடும்பம் தேவ பேரழிவிலிருந்து, பெருந்தொற்றிலிருந்தும் பேரழிவிலிருந்தும் ஜலப்பிரளயத்தின் மிக பெரிதான பேர தேசமே அழிந்து போய்விட்டது, நாடே அழிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் அழிஞ்சிருச்சு. ஆனால் கர்த்தர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் காப்பாற்றினார். காரணம், கர்த்தர் அவனை நினைத்தருளினார். தேசம் முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்தில் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாடு கிடையாது. அவர்கள் யாருன்னே தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டார்கள். எட் அதாவது கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள், ஏழு அல்லது எட்டு சந்ததி அவருடைய வாழ்க்கையில அழிவை தான் கண்டார்கள், சமாதானத்தை பார்க்கல. ஆனால் தேவன் நினைத்தருளி அவர்களுக்கு ஒரு தாயகத்தை தேவன் தந்தார். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை, வாக்குத்தத்த தேசத்தை கர்த்தர் அவர்களுக்கு பங்காக அளித்தார். எனவே இந்த நாளின் செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களையும் என்னையும் கர்த்தர் நினைத்தருளியிருக்கிறார் என்று விசுவாசிப்போம். அதற்கு அடையாளமாக அவரையே நம்புவோம். மனிதனை அல்ல, சொந்த பந்தங்களை அல்ல, பணத்தை அல்ல, அல்லது இந்த உலகத்தில் இருக்கிற அதிபர்களை அல்ல. நீர் நம்பக்கூடிய எந்த மனிதனும் உன்னை கைவிடுவான், எந்த பொருளும் உன்னை கைவிடும். ஆனால் நம்பி நம்புகிற ஒரே ஒரு இடத்தில் ஒருவர் இருக்கிறார், ஆனால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரையே நம்புவோம். சொல்லுவோம், நான் ஆண்டவரை நான் உண்மையே நம்பியிருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அந்த நம்பிக்கை நமக்கு ஜீவரட்சணத்தையும் சமாதானத்தையும் நிந்தையும் நீங்கி தேவன் ஆறுதலும் இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் தேவன் அளவில்லாமல் தந்து நம்மை காப்பார். இந்த வார்த்தையினால கர்த்தர்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர்களை காப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, நீர் எதை சொல்லும்படி நீர் எனக்கு கட்டளையிட்டீரோ அவைகளை இந்த இந்த கால உலகிலுடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையை மக்களுக்கு தந்து அது நிமித்தம் வருகிற ஆண்டவர் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் சொந்தமாக்க, எப்படி ஆண்டவரே சாமுவேலின் தாய் அன்னாள் பெற்றுக்கொண்டாலோ பெற்றுக்கொண்டாலோ எப்படி நோவா ஆண்டவரே நீர் நினைத்து அவன் கர்த்தா ஸ்தோத்திரம் சாபத்திலிருந்தும் ஒரு பெரிய பாதகத்திலிருந்து எப்படி அவனை நீர் காப்பாற்றினீரோ, அதே போல இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிந்தை, அவமானம், அடிமைதனம் இதெல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கி தங்களுக்கென்று ஒரு தாயகத்தை நீ தந்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரம் உம்மால் நினைக்கப்படுகிற மக்களாக இருக்க விரும்புகிறோம். எனவே உம்மையே நம்பியிருக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் ஆளுகைகளை மூடட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.